தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். யுதிஷ்டர் இப்ப என்ன நிலைமை இருக்கு அப்படின்றத வந்து எடுத்துரைக்கிறார். இதை கேட்ட உடனே பீமனும் சமாதானமாகின்றான். அதன நியூக்ளியர் லான்ச் கோட் அப்படின்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க, அதை நம்ம பார்க்க போறோம். இந்த நேரத்துல வியாச பகவான் அங்கு வருகின்றார். அந்த துவைத வனம், அங்கதான் வந்து இந்த பாண்டவர்கள் எல்லாம் இப்ப தங்கி இருக்கின்றார்கள். அவர் வந்த உடனே யுதிஷ்டர் வந்து அவரை மரியாதையா வரவழைத்து அவருக்கு ஆசனம் கொடுத்து உக்காருங்க அப்படின்னு சொல்லி, அப்போ வியாசர் சொல்றார், உன் மனசுல என்ன இருக்கு அப்படின்றத நான் அறிந்து கொண்டேன், அதனால தான் நான் இங்கு விரைவாக வந்தேன் அப்படின்றாரு. இந்த பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமன், இது மட்டும் இல்லாம இந்த துரியோதனன், துச்சாசனன், இவர்கள் காரணமாக உன் மனசுல இருக்க பயம், அதை போக்குவதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்றாரு. கூடவே வியாசர் இன்னொன்னு சொல்றார், நீங்க ரொம்ப காலமா இந்த துவைத வனத்துல தங்கி இருக்கீங்க, அது சரி என்று, அதனால நீங்க வேற இடம் நோக்கி போக வேண்டும். ஏன்னா உங்களை அண்டி ஏராளமான பிராமணர்கள் எல்லாம் வேற இருக்காங்க, அவர்களையும் நீங்கள் வந்து போஷிக்கின்றீர்கள். இந்த மாதிரி ஒரே இடத்துல ரொம்ப நாள் தங்கி இருந்தா மான்கள் கிடைப்பது அரிதாகிவிடும். அதுக்கப்புறம் கொடிகள், பச்சிலைகள், இந்த மூலிகைகள்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் வந்து அரிதாகிவிடும். அதனால நீங்க வேற இடம் பார்த்து போங்கோ அப்படின்னு சொல்றாரு. காடுகள் விஷயத்துல யோசிச்சு பாருங்க. இந்த நாடுகள் அப்படின்றது எப்படி உண்டாச்சு அப்படின்னா, அந்த மனுஷ பைய காட்டுல இருந்து எல்லாத்தையும் அவனது தேவைக்காக அழிக்க ஆரம்பிச்சான்னா அங்க ஒண்ணுமே இல்லாம போயிடும். அதற்கேற்ற மாதிரி யுதிஷ்டிரம் என்ன பண்றாரு, சரி நம்ம வேற இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த துவைத வனத்திலிருந்து அருகில் இருக்கும் இன்னொரு வனத்துக்கு செல்கின்றார்கள். கூடவே இந்த பிராமணர்கள் இவர்களும் வந்து அவங்களோட போறாங்க. அங்க போன பிறகு இதுல வியாசர் வந்து அவருக்கு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கார். அதுக்கப்புறம் அந்த மந்திரங்களையே வந்து அவர் தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகின்றார் யுதிஷ்டர். ஒரு நாள் அர்ஜுனனை வந்து தனியா கூப்பிடுறார். அர்ஜுனன் கிட்ட தனியா சொல்றாரு யுதிஷ்டர், அர்ஜுனா, இப்போ அந்த பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன், அஸ்வத்தாமன் இந்த 5 பேர்கிட்டையும் 4 பாதங்களுடைய தனுர்வேதம் நிலை பெற்று இருக்கின்றது அப்படின்றார். அது என்ன 4 பாதங்கள்? இப்போ நாம பார்த்திருக்கோம், அந்த கலியுகத்துல அந்த பசு வந்து ஒரு காலில் நின்றுட்டு இருக்கும், ஏன்னா அந்த மற்ற காலெல்லாம் வந்து தர்மம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தனுர்வேதத்துக்கு 4 பாதங்கள் அப்படின்னா அதுக்கு பழைய உரை என்ன சொல்றாங்களா, அந்த அஸ்திரங்களை எடுத்தல், அதுக்கப்புறமா தொடுத்தல், அதுக்கப்புறமா விடுத்தல், அதுக்கப்புறமா அந்த அஸ்திரங்களை திரும்ப பெறுதல்.
இந்த 4 ஸ்டேஜஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி நம்ம பார்க்கணும். எடுத்தல், தொடுத்தல், விடுத்தல், திரும்ப பெறுதல் அப்படின்றது. அது மட்டும் இல்லை, அந்த இவங்க கிட்ட தோத்த அரசர்கள் அவங்கெல்லாம் வேற இப்ப துரியோதனன் பக்கம் இருக்காங்க. அந்த வீரர்களை நன்றாக போஷிக்கக்கூடியவன் துரியோதன். இப்ப வந்து கிட்டத்தட்ட இந்த பூமி முழுவதும் அவனது ஆதிக்கத்தில் இருக்கின்றது. எப்படிங்கன்னு கேட்டா நல்லா யோசிச்சு பாருங்க. யுதிஷ்டர் அவர் என்ன பண்றாரு, ராஜசூய யாகம் பண்ணும் பொழுது எல்லா அரசர்களும் ஒண்ணு சண்டை போட்டு இவரை ஜெயிக்கணும், இல்லை எல்லாமே தோத்து போயிட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா ரைட்டுங்க, நீங்க தாங்க அரசர்களுக்கெல்லாம் அரசர் அப்படின்னு ஏத்துக்கிட்டு கப்பம் கட்டணும். அப்படி எல்லாரும் வந்து ஒன்று தோற்கடிக்கப்பட்டார்கள், இல்லை ஒத்துக்கினாங்க அப்படின்றதுனால தானே வந்து இவர் வந்து சக்கரவர்த்தியாக அந்த ராஜசூய யாகம் முடித்தார். அப்போ அவரே வந்து பந்தயத்தில் இழந்து விட்டார் அப்படின்னும் போது அப்ப எல்லாமே துரியோதனன் வசம் வந்து விட்டது. அப்ப சொல்றார், இந்த மாதிரி வியாச பகவான் வந்து அறிவுரை சொல்லிட்டு போனார். இந்திரன், ருத்ரர் இவங்க கிட்ட அஸ்திரம் இருக்கின்றது, அதை தவம் செய்து பெற வேண்டும். அந்த இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை வாங்கி வர வேண்டும். அர்ஜுனா, இந்த பாரத்தை நான் உன் மேல வைக்கிறேன். எந்த பாரம் அப்படின்னா அந்த அஸ்திரங்களை வாங்கி வந்து யுத்தம் செய்து அதுக்கப்புறம் தான் நாட்டை பெறப்போகின்றார்கள் திரும்ப, இல்லையா? ஸோ அந்த பாரத்தை நான் உன் மேல வைக்கிறேன், இதை நீ செய்ய வேண்டும் அப்படின்றாரு. அவரும் அண்ணனின் ஆணைக்கிணங்க அதுக்கு என்ன நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது தவம் செய்வதற்கு கானகம் நோக்கி புறப்படுகின்றார். அப்போ முதல்ல யுதிஷ்டர் ஆசீர்வாதம் செய்து அனுப்புகின்றார். அதுக்கப்புறம் பீமன், என்ன இருந்தாலும் அண்ணா இல்லையா? அதுக்கப்புறம் நகுல சகாதேவர்கள் அவர்கள் வாழ்த்தி அனுப்புகின்றார்கள். அதுக்கப்புறம் அங்க இருக்கும் பிராமணர்கள்லாம் வந்து வாழ்த்து சொல்லி அனுப்புகின்றார்கள். இப்போ திரௌபதி வரா, ரொம்ப அழகா ஒண்ணு சொல்றா. கட்டுப்பட்டு இருந்தது, அதாவது இந்த அடிமைகள் ஆனாங்க இல்லையா, அவர் வந்து அந்த சூதாட்டத்துல தோத்த உடனே அது. அடுத்தது புத்திரர்களை பிரிந்திருப்பது, இந்த செல்வத்தை எல்லாம் இழந்தது, காட்டிலே வசிக்கின்றது. இந்த பசங்களை ஏன் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, பசங்க காட்டுல இருக்க வேணாம் அப்படின்ட்டு கிருஷ்ணர், திருஷ்டதும்னன் இவங்கெல்லாம் வந்து ஆள் ஆளுக்கு சில பசங்களை கூட்டுட்டு போயிட்டாங்க. அதனால பசங்க இங்க இல்லை கானகத்துல. ஆனால் அதெல்லாத்தையும் விட இப்போ அந்த அர்ஜுனன் வந்து அங்கே தவம் செய்ய போகின்றார், இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை பெறப் போகின்றார், பிரிந்து போகின்றார் இல்லையா? அதுதான் பெரிய துக்கமாக இருக்கின்றது. அந்த சபையில துரியோதனன் என்னை பார்த்து பசு அப்படின்னு சொன்னான். அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தப்பட்டேன். ஆனா எல்லாத்தையும் சொல்லிட்டு திரௌபதி ஒரு வார்த்தை சொல்றா, இன்னொரு பிறவி இருக்குமானால் எனக்கு இந்த சத்திரிய பிறப்பு வேண்டாம் அப்படின்றா.
எந்த அளவுக்கு வந்து அவ வேதனைப்பட்டிருப்பா அப்படின்றது புரியுது இல்லையா? சொல்றா, நீங்க திரும்பி வரும்பொழுது குந்தி உங்களை வெற்றி வீரராக பார்ப்பார்கள். அந்த இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை எல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு வருவீர்கள். நீங்க திரும்பி வர வரைக்கும் உங்களுடைய அருமை பெருமைகளை எல்லாம் நாங்கள் கதைகளாக சொல்லிக் கொண்டிருப்போம் அப்படின்றார் திரௌபதி. அதற்கு பிறகு அர்ஜுனன் காடுகளை எல்லாம் தாண்டி அந்த இந்திர கீழமலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கு வந்து இந்திரனை குறித்து தவம் செய்ய போகின்றான். கிட்டத்தட்ட 6 நாட்கள் இந்த மாதிரி நடந்து 7வது நாள் அங்கே போறான். அங்கே அவன் இந்திரனை குறித்து அந்த மந்திரங்களை எல்லாம் உச்சாடனம் செய்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்க்க ஒருத்தர் நல்ல பொன்னிறமா இருக்கார், ஜடாமுடியோட இருக்கார். இவன் வந்து அந்த வில்லு அம்பு அப்புறம் அந்த கத்தி தோடெல்லாம் இருக்கான் இல்லையா? அப்ப சொல்றாரு, யாருப்பா நீ? இங்க இந்த வில்லு அம்பு கத்தி இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. அமைதியான இடம், தவசீலர்கள் இருக்கின்ற இடம் இது. இங்க வந்து இந்த மாதிரி வில்லு அம்பெல்லாம் வச்சிருக்கிய, அதெல்லாம் நீ தூக்கி போடு, எதுக்கு இதெல்லாம் அப்படின்றார். ஆனா அர்ஜுனன் பதில் சொல்லல, அந்த வில்லையும் அம்பையும் தூக்கி போடவும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அந்த தவசி வேடத்தில் இருந்தவர் இப்ப தன்னுடைய சுயரூபத்தை காண்பிக்கின்றார். அவர் தான் இந்திரன். உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்ன உடனே அப்போ அர்ஜுனன் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு உங்களிடம் இருக்கும் அஸ்திரங்கள் எல்லாம் வேண்டும் அப்படின்றான். ஏன்னா வியாசர் சொல்றார், இந்த மாதிரி தேவர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்துல பயந்து போய் தங்கள் கிட்ட இருந்த ஆயுதங்கள் அஸ்திரங்களை எல்லாம் இந்திரன் கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அதை நீ வாங்கி கொள்ள வேண்டும் அர்ஜுனன் மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்கார். இதைத்தான் இங்க கேட்கிறோம், இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட இருக்க அந்த அஸ்திரங்கள் அதெல்லாம் எனக்கு வேண்டும் அப்படின்றான். அப்போ அந்த இந்திரன் கேட்கிறான், அதெல்லாம் எதுக்குப்பா, ஆயுதத்தை வச்சு நீ என்ன பண்ண போற, வேற உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. அந்த சொர்க்கலோகம் அப்படி இப்படின்னு நிறைய ஆசை காமிக்கிறார். என்ன வேணும்னு சொல்லு, நான் தரேன். ஆயுதம்லாம் அஸ்திரம்லாம் எதுக்குப்பா அப்படின்றார். அர்ஜுனன் சொல்றான், இல்ல இல்ல, என்னுடைய சகோதரர்களை விட்டு விட்டு எனக்கு எது கிடைச்சாலும் அது ஒரு விஷயமே கிடையாது. எனக்கு அந்த அஸ்திரம் தான் வேண்டும், அதை வைத்து நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டும், சூதினால் இழந்த நாட்டை திரும்ப பெற வேண்டும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். அப்போ இந்திரன் சொல்றான், நீ வந்து அந்த சங்கரனை சிவபெருமானை சந்திக்க வேண்டும், அப்போ உனக்கு இந்த அஸ்திரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் மறைந்து போகின்றான். இப்ப அடுத்ததா அர்ஜுனன் வந்து சிவனை குறித்து தவம் செய்ய போகின்றார். அதையெல்லாம் அடுத்த பதிவுல பார்ப்போம். இப்ப நம்ம கண்டெம்பரரி லைஃபுக்கு வருவோம் நண்பர்களே. இதுல அந்த தனுர்வேதத்துக்கு 4 பாதங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதுல ஒவ்வொரு பாதமும் எடுத்தல், தொடுத்தல், விடுத்தல், அதுக்கப்புறம் திரும்ப பெறுதல் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு கண்டெம்பரரி லைஃப்ல மிசைல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ப்ராட்லி 2 கேட்டகரியா பிரிக்கலாங்க. ஒன்று வந்து சாலிட் ஃபியூயல், இன்னொன்று வந்து லிக்விட் ஃபியூயல். இந்த லிக்விட் ஃபியூயல் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். ஏன்னா நீங்கள் வந்து லோட் பண்ணணும் அந்த ஃபியூயலை. லான்ச்சுக்கு முன்னாடி தான் லோட் பண்ண முடியும். நம்ம வண்டியில் பெட்ரோல் ஊற்றி வைக்கிற மாதிரிலாம் எப்போவுமே வச்சிருக்க முடியாதுங்க. So it takes time.
அதனால் நீங்கள் வந்து லான்ச் பண்ணணும்னு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்பா லோட் பண்ணுங்கப்பா அப்படின்னீங்கன்னா அது வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் இப்படி டைம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே எதிரி அங்கேருந்து ஒரு குண்டு போட்டாலோ இல்லை மிசைல் போட்டாலோ இது வந்து சிட்டிங் டக், உங்களால் லான்ச் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த அளவுக்கு அது எஃபிஷியன்ட்னு சொல்ல முடியாது அட்டாக்கை பொறுத்த வரைக்கும். சாலிட் ஃபியூயல் அப்படின்போது இந்த பிரச்சனை கிடையாது, ரெடிமேடாக இருக்கும், அது டபால்னு எடுத்து லான்ச் பண்ண வேண்டியது தான். சரி, இப்போ இந்த எடுத்தல் தொடுத்தல் அப்படின்னு சொன்னால் அண்டர் கிரவுண்ட் சைலோ, இதில் வந்து பெரும்பாலும் மிசைல்ஸ், அது வந்து அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜி. ரஷ்யாவை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மொபைல் லான்ச்சர்ஸில் தான் அவங்க வச்சுருக்காங்க. இப்போ அண்டர் கிரவுண்ட் சைலோஸ் அப்படின்னு சொல்லும்போது அது மேலே ஏதாவது போட்டு மூடி இருக்குங்க, ஏதோ நம்ம வந்து தண்ணி போகிற அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கூட இருக்கலாம். லான்ச் பண்ணணும் அப்படின்னா அது திறந்துக்கும், அப்படியே கபால்னு அந்த மிசைல் லான்ச் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்ட் ஸ்டார்ட் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. அது பெரும்பாலும் என்ன பண்ணும்னா, நார்மலாக இப்போ நம்ம ராக்கெட் லான்ச் அப்படின்னா இக்னைட் ஆகும், அப்படியே பறக்கும் இல்லையா. மிசைலில் என்ன பண்ணுவாங்க, இக்னைட் ஆகி பறக்கிறதும் ஒன்று இருக்குது. அந்த லான்ச் டியூப்லேருந்து அது ப்ரெஷர் பண்ணி தூக்கி வெளில அனுப்பும். கொஞ்சம் தூரம் வந்த உடனே இக்னைட் ஆகிட்டு பறக்கும். எதுக்காகங்க அப்படின்னு சொன்னால், சரி இந்த ஷிப்பில் இந்த மாதிரிலாம் வந்துன்னும் போது உள்ளுக்குள்ளேயே அது இக்னைட் ஆச்சுன்னா அது சில ரிஸ்க் இருக்குது, அது ஒரு பக்கம். இன்னொன்று அந்த heat signature, even ground based சைலோவாக இருந்தாலும் அந்த ராக்கெட் போன பிறகும் அந்த ஹீட் அப்படியே இருக்கும். அந்த மேலே சுற்றிட்டு வர சேட்டலைட்டில் அது மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓ, இங்கே அவங்க லான்ச் வச்சுருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, அடுத்தது மொபைல் லான்ச்சர்ஸ். இது வந்து ரஷ்யா மொபைல் லான்ச்சர்ஸ் தான் பெருசாக நம்பிட்டு இருக்காங்க. அந்த மொபைல் லான்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரக் இருக்கும். அதில் வந்து நம்ம அந்த பைப்பெல்லாம், இந்த வீராணம் பைப்புன்னு சொல்லுவாங்களா, அதை அடுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க பைப்பை. இந்த S-400, 500, 300 அதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பேரல்ஸ் இப்படி இருக்குங்க, அதுக்குள்ளே அந்த மிசைல்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரைட்டுப்பா மிசைல் வருதா அப்போ நம்ம இது நெட்டு குத்தா வைக்கலாம்லாம் இருக்க முடியாது. ஸோ அது எப்போவுமே பேரல்ஸ் வந்து செங்குத்தாக இருக்கும். ஆனால் அந்த மிசைல் லான்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி படுத்துட்டு தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அந்த பேரலில் வைக்கணும், இதை எடுத்தல் அப்படின்னு சொல்லாமா. அதுக்கப்புறமா கோஆர்டினேட்ஸ் அதில் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல போய் நீ அட்டாக் பண்ணணும் அப்படின்னு. அதாவது ICBM, inter continental ballistic மிசைலாக இருக்கிற பட்சத்தில் அப்படியே சும்மா வந்து இதுனா ஆர்டிலரி கன்னா நம்ம பாட்டுக்கு அதுக்கும் வந்து கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து டொப்புன்னு போய் சுடுறதுக்கு இந்த இடத்த போய் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு இதை வந்து தொடுத்தல் அப்படின்னு சொல்லாமா. அடுத்தது லான்ச் கோடு, அந்த கமாண்டை கொடுக்கணும். அது வந்து விடுத்தல் அப்படின்னு சொல்லாமா. இப்போ ரெண்டு நாட்டுக்குள்ள ஒரு சண்டை நடந்துருக்குது அப்படின்னு சொன்னா மிசைல் லான்ச் பண்றோம் அப்படின்னா ரைட்டு, ரெகுலராக சண்டை போட்டுங்கிறோம், அவன் கொண்டு போடுறான் நான் கொண்டு போடுறேன், இப்போ நாங்கள் மிசைல் லான்ச் பண்ண போறோம், இதுல எதுக்கு வந்து அதை வித்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எதுக்காக வந்து இந்த வித்ரா பண்றதுக்கான ப்ரொவிஷனும் எல்லா முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் அண்ட் ரஷ்யா வச்சிருக்காங்கன்னா, அஃப்கோர்ஸ் நம்ம இந்தியா கிட்டேயும் இருக்கு. ஆர் பாதி வழியிலேயே வந்து அதை திருப்பி டெஸ்ட்ராய் பண்றது அப்படின்றதெல்லாம் நிறைய வழிகள் வச்சிருக்காங்க. ஒரு ஃபால்ஸ் அலாம் அதை பேஸ் பண்ணி மிசைல் லான்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஐயோ அவசரப்பட்டுட்டோமே, இனிமே என்ன பண்றது அப்படின்னு கையை சுரிஞ்சிட்டு நிற்கக்கூடாது.
அதுக்காகத்தான் அந்த லான்ச்சை அபார்ட் பண்றதுக்கான வழிகளும் அந்த லான்ச் கோடு மாதிரியே அதுவும் அபார்ட் கோடும் அவங்க வச்சிருப்பாங்க. ஒன்ஸ் அந்த மிசைல் லான்ச் பண்ணிட்டாலுமே அந்த டார்கெட்டை போய் ஹிட் பண்றதுக்கு முன்னாடி அதை டைவர்ட் பண்ணி அதை வந்து பக்கத்தில் இருக்க கடல்ல விழ செய்வதோ இல்லை வானத்திலேயே வெடிக்க செய்வதோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ பாருங்க, அந்த எடுத்தல், தொடுத்தல், விடுத்தல், திரும்ப பெறுதல், இந்த 4 ஸ்டேஜஸை தான் இன்னைக்கும் நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டு தானே? சரி, இப்போ வந்து அஸ்திரங்களை வாங்க வேண்டும் அப்படின்னா எப்படி மொத்தமாக கொண்டு வந்து கொடுப்பாங்களா? இப்போ இன்றைக்கு எடுத்துக்கங்க, அர்ஜுனன் வந்து இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை வாங்க போகின்றான். இப்போ ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு இந்த மாதிரி மிசைல் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது பெரும்பாலும் கப்பலில் அனுப்புவாங்க, அது பக்கத்து பக்கத்து நாடுகளாக இருந்தால் ரோட்டில் அனுப்புவாங்க, ட்ரெயினில் அனுப்புவாங்க. இப்போ உக்ரைனுக்கு வந்து அஜர்பைஜான் வழியாக அனுப்பிச்சுன்னுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த மாதிரியான மிசைல்ஸை இந்த மாதிரி ட்ரெயினில் தான் அனுப்பணுமா? அப்படி இல்லாமல் இப்போது ரெண்டு நாடு பக்கத்தில் பக்கத்தில் இப்படி இருக்குதுங்க, இந்த நாடு வந்து இந்த நாட்டுக்கு மிசைல்ஸை கொடுக்கணும், இவங்களுக்கு ஏதோ தேவைப்படுது, அப்போது ட்ரக்குலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ தான் அனுப்பணுமா? அப்படி இல்லாமல் அந்த ஏவுகணைகளை இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? இதை கொஞ்சம் யோசிச்சு வைங்க. அதுக்குள்ள இன்னொரு விஷயத்துக்கு வரேன் நான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.